ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 10/1/2025 வந்து வைகுண்ட ஏகாதசி வழிபாடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்ம பிடித்தது வந்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் துன்பங்கள் எல்லாம் தொலைந்து போகணும் அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சி வந்து நிறைவாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறை வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அதிலும் வந்து குறிப்பாக விசேஷமான பண்டிகை நாட்கள் வரும்போதும் நாம செய்யும் வழிபாடு நமக்கு வந்து இரட்டிப்பு மடங்கு பலன் கொடுக்கும். அந்த வகையில தான் நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி திதியானது வந்திருக்கிறதாம். இந்த நாள்ல பெருமாளை நினைத்து என்னென்ன வழிபாடுகளை நாம மேற்கொண்டால் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. வைகுண்ட ஏகாதசி என்றால் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள். ஆக வந்து வைகுண்ட ஏகாதசி திதி முழுவதும் வந்து நீங்கள் அந்த நாள் முழுவதும் நாராயணரின் பெயரை வந்து உச்சரித்து கொண்டிருக்கணும். வேலை நேரத்தில் வேலையை பாருங்கள். வேலை இல்லாத மற்ற சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நாராயணா நாராயணா, கோவிந்தா கோவிந்தா, வாசுதேவா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து எந்த நாமம் ரொம்பவும் பிடிக்குமோ அந்த நாமத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏகாதசி அன்று வந்து கண் விழித்து பெருமாளை வந்து வழிபாடு செய்தால் நேராக வந்து சொல்வாங்க, சொர்க்கத்துக்கே வந்து நமக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்வார்கள். இப்படி கண் விழிக்கக்கூடிய நேரம் வந்து கோவில் இருக்கும் படி வந்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஏகாதசி திதி வந்து 10ஆம் திகதி வருகிறது. 10ஆம் திகதி இரவு ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு வந்து நீங்கள் தங்கி வந்து கண் விழித்தால் ரொம்ப ரொம்ப நல்லதா. கோவிலுக்கு செல்லும் போது வந்து ஒரு நோட்டு புத்தகத்தை கையில எடுத்துட்டு சென்னீங்கன்னா 1008 முறை வந்து நீங்கள் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு எழுதலாம், அல்லது ராமா ராமா என்று எழுதலாம், அல்லது கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி எழுதலாம். இப்படி வந்து எந்த பெருமாளின் நாமத்தை நீங்க எழுதினாலும் சிறப்பு தான். என்ன வேண்டுதலை மனதில் வைத்து இந்த நாராயணரின் வந்து பெயரை நீங்க மந்திரமாக எழுதுறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைவேறும். தியேட்டருக்கு வந்து போய் சினிமா படம் பார்த்து கொண்டு ஒரு பொழுதும் வந்து ஏகாதசி திதி என்று வந்து கண் விழிக்கவே கூடாது. பெருமாளின் கதைகளை வந்து சொல்லும் திரைப்படங்களை பார்க்கலாம், தவறு கிடையாது என்பதும் நான் சொல்லிக்கிறேன். சொர்க்கவாசல் திறக்கும் சமயத்துல தான் ஏகாதசி அன்று வந்து அதிகாலை வேளையில வந்து எல்லாராலும் வந்து பெருமாளையும் சென்று தரிசனம் செய்ய முடியாது. கோவில்கள்லையும் ஆயிரக்கணக்கில் வந்து லட்சக்கணக்கில் பக்தர்கள் இருப்பார்கள் இல்லையா? பெருமாளின் பின்பாக வந்து செல்வதற்கு நமக்கு இடம் இருக்குமோ கிடைக்காதோ அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏகாதசி திதியில வந்து சொர்க்கவாசல் திறக்கும் போதுதான் பெருமாளை வந்து மனதார நினைத்தாலே நீங்கள் வந்து போதும், பெருமாள் பாதத்துல நமக்கு ஒரு இடம் கிடைத்துவிடும். ஏகாதசி திதி அன்று பார்த்தீங்கன்னா முழுவதும் நீங்க சொர்க்கவாசல் திறந்துதான் இருக்கணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பெருமாள் கோவிலுக்கு வந்து சென்று அந்த சொர்க்கவாசல் வழியாக வந்து பெருமாளை வந்து நீங்க தரிசனம் செய்து கொள்ளலாம். பெருமாளை வந்து தரிசனம் செய்யும் போது உங்கள் உள்ளங்கையில வந்து கொஞ்சம் சில்லறை காசுகளையும் கொஞ்சம் துளசி இலைகளையும் நீங்கள் எடுத்துட்டு போங்க.
சொர்க்கவாசல் வழியாக வந்து நிற்கும் பெருமாளை வந்து தரிசனம் செய்து உங்கள் கையில் இருக்கும் சில்லறை நாணயங்களையும் துளசி இலைகளையும் பெருமாளின் பாதத்தில் வந்து போட்டுட்டு வந்து உங்களுடைய துன்பங்கள் தீரணும், இனிமேல் நான் வந்து எந்த பாவமும் செய்ய மாட்டேன், அறிந்தோ அறியாமலும் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேளுங்க, என் வாழ்க்கையில நல்லதே மட்டும் நடத்தி கொடு பெருமாளே அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்தால் உங்கள் வாழ்க்கையில வந்து நீங்க செய்த பாவங்கள் எல்லாம் வந்து அதுக்கெல்லாம் மன்னிப்பு வந்து கிடைக்கும். இனி வாழக்கூடிய நாட்கள்ல வந்து மனசாட்சிக்கு வந்து விரோதம் இல்லாமல் வந்து நடந்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் வந்து இருக்கும் துயரங்கள் துன்பங்கள் நீங்கி பொருளாதார ரீதியாகவும் சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நல்லதொரு தீர்வை அந்த பெருமாள் வந்து உங்களுக்கு கொடுத்து விடுவார். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான பரிகாரங்களை வந்து உங்களுக்கு தான் சமர்ப்பணம். அனைவரும் வந்து எம்பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனையை நானும் செய்து கொண்டும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.